ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. ரொம்ப நாளாக வந்து மல்லிகைப்பூ காட்டுக்கு வந்து லாங் வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கவாத்து பண்ணதுலேருந்து நாங்கள் பூ எடுக்கிற வரைக்கும் இந்த மழை மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் எப்படி எடுத்தோம், என்ன மருந்தெல்லாம் யூஸ் பண்ணோம், அந்த ஃபுல் வீடியோ தான் இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறோம். இதை நான் சொல்கிறத விட என் வீட்டுக்கார் இன்றைக்கி தெளிவாக உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்ல போகிறாங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதைத்தான் யூஸ் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்லலை, நாங்கள் இதைத்தான் யூஸ் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். மல்லிகைப்பூ சாகுபடியில் மழை குளிர்காலங்களில் எப்படி நல்ல மகசூல் எடுக்கிறதுங்கிறத பற்றி இதில் பார்க்கலாம். மல்லிகையில் முதல் படி கவாத்து. எவ்வளோ கவாத்து எவ்வளோ இடைவெளி விட்டு பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். நாங்கள் இங்கே தோட்டத்தில் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணுறோம். அப்போ தான் கொடுக்குற மருந்தும் கேட்கும், பூவும் நல்லா தரமான பூக்களும் கிடைக்கும். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை க கண்டிப்பாக கவாத்து பண்ணுங்கள். அப்போ தான் புது கிளைகள் நிறைய உருவாகும், பூவும் நல்ல முறையில் கிடைக்கும். இப்போ கவாத்து பண்ணாமே இருந்தோம்னா எவ்வளோ காடு இருந்தாலும் கம்மியான பூக்கள் வரும், கொடுக்குற மருந்தும் கேட்காது. கவாத்து பண்ணதும் இந்த பேரக்வேட் டைக்ளோரைடுன்னு சொல்லப்படுற இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துங்க. எதுக்காக இந்த பேரக்வேட் டைக்ளோரைடு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது செடியில் பட்டுச்சுன்னா பட்ட இடம் மட்டும்தான் கருகுமோ ஒழிய மற்றபடி செடியை பாதிக்காது, மகசூலையும் பாதிக்காது. அடுத்து மூணாவது நாள் இந்த மருந்துகளை பயன்படுத்துங்க. ப்ளூ காப்பர், மோனோக்ரோட்டோபாஸ், லிகோசின். லிகோசின்ங்கிறது அதிக கொடிகள் வளர விடாமல் தடுத்து நிறைய பக்க கிளைகளை உருவாக்கும். கொடி வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்காகவே லிகோசின் இந்த மருந்தை பயன்படுத்துங்க. முதல் நாள் கவாத்து பண்ணுறோம், இரண்டாவது நாள் களைக்கொல்லிகளை பயன்படுத்தி சுத்தம் பண்ணிவிட்டு மூணாவது நாள் அந்த மருந்துகளை கொடுத்துடணும். அதுக்கப்புறம் என்ன தான் நம்ம களைக்கொல்லிகளை பயன்படுத்தினாலும் வேர்க்கிட்ட இருக்கிற மண் இறுகி இருந்துச்சுன்னா வேருக்கு நல்ல காற்றோட்டம் இல்லாமல் பெருசாக மகசூல் கிடைக்காது. அதனால் ரேக்கிங் த சாயில்னு சொல்லப்படுற இந்த முறையில் மண்ணை நல்லா கிளறி விடுங்க. எல்லா செடிகளுக்குமே மண்ணை நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் க வேருக்கு காற்றோட்டம் நல்லா கிடைக்கும். உரங்களை பொறுத்தவரை எப்பயுமே எந்த உரம் கொடுத்தாலும் நுண்ணூட்ட கலவை கொடுக்க மறந்துடாதீங்க. நுண்ணூட்ட கலவை கொடுக்கறதுனால நம்மளுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். மேலே என்ன தான் ஸ்ப்ரே பண்ணாலும் வேரில் கொடுக்கறது மூலமாக நம்மளுக்கு இன்னும் மகசூல் அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால் எந்த உரம் டிஏபி கொடுக்குறீங்க, காம்ப்ளெக்ஸ் கொடுக்குறீங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது மூணையும் கொடுக்கறது கொடுக்கறதோட சேர்த்தி நம்ம நுண்ணூட்ட கலவைகளை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.
உரங்களெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா தளவு எடுக்கிறதுக்கும் மேலேயும் மருந்து ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணும். மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். மல்லிகைப்பூவில் பூச்சிகள் இல்லாமல் இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தோம்னா வேரழுகல். செடி நல்லா பூத்துட்ருக்கும், திடீர்னு பார்த்தோம்னா பட்டு போட மாதிரி ஆயிரும். வேரழுகலுக்கு காப்பர் ஆக்சிக்ளோரைன்னு சொல்லப்படுற சிஓசிஎம் ரெண்டரை கிராம் பெர் லிட்டர் போட்டு செடியை சுற்றி இந்த மாதிரி நனைச்சி விடுங்க. காப்பர் ஆக்சிக்ளோரைட் மாதம் ஒரு முறை மழை காலங்கள்லையும் மற்ற காலங்களில் ஒரு இரண்டு மாதத்துக்கு ஒரு முறையும் இந்த மாதிரி வேரை சுற்றி நனைச்சி விடுங்க. ட்ரிப்பில் கொடுக்குறத விட இந்த மாதிரி வேரை சுற்றி நனைக்கிறதுல நல்ல ரிசல்ட் கிடைக்கிது, கொஞ்சம் அளவுக்கு கட்டுப்படும். இது கூட பார்த்தோம்னா நூறு புழுவுக்கான மருந்துகளான சைப்பர்மெத்ரின் குளோரிஃபாஸ் கலந்த மிக்சரை நம்ம கொடுக்கலாம். அதுவும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி முப்பது நாளுக்கு ஒரு முறை மழை காலங்களில் கண்டிப்பாக நனைச்சி விடுங்க. அப்போ தான் வேரழுகல் அந்த செடியிலேருந்து மற்ற செடிக்கும் பரவாமல் இருக்கும். வேரழுகல் கொஞ்சம் கட்டுப்பாட்டிலேயே வச்சுருக்கும். ஏன் காப்பர் ஆக்சிக்ளோரைட் சொல்கிறோம்னா இது கொஞ்சம் காஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். கொஞ்சம் ரேட்டும் மற்ற மற்ற ஃபங்கிசைட்ஸை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ரேட் கம்மி. காப்பர் ஆக்சிக்ளோரைட் இல்லாமல் நம்ம கார்பன் டைசியம் மேன்கோசெப் இது போன்ற மருந்துகளையும் நம்ம ட்ரென்ச்சிங்க்கு பயன்படுத்தலாம். ஏன் இது மாதிரி நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு பண்ணணும்னா அடிக்கடி நீர் பாயிற காடுகளில் வேரழுகல் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம ஃபங்கிசைட்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். ட்ரிப்பு மூலமாக கொடுக்குறத விட வேரை சுற்றி நம்ம இந்த மாதிரி நனைக்கிறதுல அது செடி செடியை சுற்றி நல்லா பரவும், நல்லா கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்கும். ட்ரிப்பில் கொடுத்தோம்னா ஒரு செடி கம்மியாகவும் ஒரு செடிக்கு அதிகமாகவும் நீர் போகும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி வேரை சுற்றி நனைக்கிறோம். அதுக்கப்புறம் முதல் மருந்து பார்த்தோம்னா சாலமன் சாலமனும் என்கவுண்டரும். சாலமன் என்கவுண்டர் அடித்து ஒரு மூணு நாள் கழித்து சிமோடிஸ் அடிச்சு விடுங்க. சிமோடிஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்பேன் வால்பேனுக்கெலாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மருந்துகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஏழு நாளைக்கு ஒரு தடவையிலேருந்து பத்து நாளுக்குள்ளே தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் அந்த பிளாசம் மிஜ்னு சொல்லப்படுற கொசு பூச்சி கட்டுப்பாட்டில் இருக்கும். அந்த கொசு பூச்சி கட்டுப்பாட்டில் இருந்தாலே அதிகமாக நம்மளுக்கு புழு தாக்கம் இருக்காது. அந்த ஆரஞ்சு புழு தாக்கம் இல்லைனாலே பூ நல்லா தெளிவாக இருக்கும். இந்த எஃப்எம்சி லெஜெண்டை பற்றி சொல்லி ஆகணுங்க. பூ நல்லா தெளிவாக எடுக்குது. இந்த எஃப்எம்சி லெஜெண்ட் பார்த்தோம்னா பத்து டேங்க்கு நாற்பது கிராம், ஒரு டேங்க்கு நாலு கிராம் அளவில் கொடுத்தோம்னா பூ நல்லா சைஸும் கிடைக்கிது, வெயிட்டும் கிடைக்கிது, நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. இந்த ஆரஞ்சு புழுக்களை உருவாக்குற பிளாசம் மிஜ்ஜை கண்ட்ரோலில் வச்சுருந்தாலே மல்லிகைப்பூவில் நிறையா ஈல்டு எடுக்கலாங்க. இந்த பிளாசம் மிஜ் எப்படின்னா இப்போ நூறு சதவீதம் பூ எடுத்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிளாசம் மிஜ் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம சரியான மருந்துகளை கொடுக்காம கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா நூறு சதவீதம் எடுத்துகிட்டு இருக்க பூ நம்மளுக்கு முப்பது சதவீதம் கூட நம்ம கைக்கு வராதுங்க. எல்லா அரும்பையுமே அழிச்சிரும். அதுக்காக மருந்து கரெக்டாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் அஞ்சு டு ஏழு நாளைக்குள்ளே தொடர்ந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
பிளாசம் மிஜுக்கு என்னென்ன மருந்துகள் கேட்கும்னு பார்த்தோம்னா லாம்டா சைக்ளோத்ரின் கேட்கும், டெல்டாமெத்ரின், ஆல்ஃபாமெத்ரின் இது போன்ற மருந்துகள் நல்லா ரிசல்ட் கொடுக்குதுங்க. அது போக இதோட நம்ம தயாமெத்தாக்சம் கலந்து கொடுக்கலாம். அந்த ஆரஞ்சு புழுக்களை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வராமல் வச்சுருக்கிறதா நல்லது. ஏன்னா இப்போ மொட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம என்ன தான் மருந்து புழுவுக்கான மருந்துகளை கொடுத்தாலும் அதை உள்ளுக்குள்ளே போய் அது கேட்க போகிறது கிடையாது. அதனால ஃபஸ்ட்டு அந்த பிளாசம் மிச்சை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாலே நம்ம நல்ல ரிசல்ட் எடுக்கலாம். எப்பயுமே மருந்துகளை வாங்கும்போது ஒரு நம்பிக்கையான கடையில் நம்ம தொடர்ந்து அவங்கக்கிட்டே மருந்துகள் வாங்குறது மூலமாக மட்டும்தான் நம்ம இந்த பூச்சியை கண்ட்ரோல் கண்ட்ரோலில் வச்சுருக்க முடியும். அவங்க தான் ஃபஸ்ட்டு என்ன மருந்து கொடுத்தோம், அடுத்து என்ன மருந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கொடுப்பாங்க. இப்போ நம்ம அந்த மருந்தை வாங்கி அடிச்சிட்டோம், திருப்பி அதே மருந்து அடிக்கலான்னா ஒரு டைம் கேட்கும், ரெண்டு டைம் கேட்கும். மூணாவது டைம் அடிக்கும்போது செம்பேன் தாக்கமோ இல்லை அந்த பூச்சி ரெசிஸ்டண்ட் ஆகிறக்கோ வாய்ப்புகள் அதிகம். அதனால என்ன ஆகும்னா நம்ம என்ன எவ்வளோ தான் மருந்து அடித்தாலும் கேட்காம போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் நம்பிக்கையான கடையை வச்சுக்கோங்க. அந்த கடையில் தொடர்ந்து மருந்துகளை வாங்குங்க. பூச்சி தாக்கம் கம்மியாக இருக்கும்போது நம்ம மருந்துகள் கொடுக்குறோம்னா அதோட சேர்ந்து டானிக் அடிக்கலாங்க. இப்போ பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக டானிக்கை தனியாக தான் அடித்தாகணும். இப்போ அதிகப்படியான டோசேஜ் இருக்கிற மருந்தோடு கொண்டு போய் நம்ம டானிக்கையும் கலந்து அடித்தோம்னா ரெண்டுமே கேட்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இன்றைக்கி மருந்து அடிக்கிறோம்னா தொடர்ந்து செடிகளை கவனிச்சுட்டே வாங்க. இன்றைக்கி மருந்து அடிக்கிறோம்னா அடுத்த நாள் எப்படி இருக்குது, அதுக்கு அடுத்த நாள் எப்படி இருக்குது, எத்தனை நாளைக்குள்ளே அந்த பூச்சிகள் மறுபடியும் நம்மளுக்கு செடிகளுக்குள்ளே வருது, இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருங்க. கவனித்து அதுக்கு தகுந்த தகுந்த மருந்தை உடனே அடிச்சிருங்க. இப்போ பிளாசம் மிஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கண்ட்ரோல்லையே வச்சுருந்தா மட்டும்தான் அது ஓரளவுக்கு நம்மளுக்கு பூ நல்லா எடுக்க முடியும். இப்போ கண் கண்ட்ரோலே கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வெட்டி விட்டு தான் ஆகணுங்க. போன டைம்லாம் நாங்கள் அப்படி தான் நல்லா கண்ட்ரோலே கிடைக்காதனால ஃபுல்லாக அரும்புகளோடு சேர்த்து செடியை வெட்டி விட்டு தான் மறுபடியும் பூவை கொண்டு வந்தோம். முக்கியமாக குளிர்காலங்களில் இந்த பிளாசம் மிஜோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இப்போது பூச்சிகளின் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு அடுத்தடுத்து நம்ம ஹை டோசேஜ் மருந்துகளை கொடுத்தோம்னா இலைகள் நல்லா முறமுறப்பாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த வளர்ச்சி தடைபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி டோசேஜை ஒரு நம்பிக்கையான கடையில் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தெரிஞ்சு கரெக்டாக அடிக்கணும். நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு மருந்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அடுத்த வளர்ச்சியை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி பூச்சிகள் ரெசிஸ்டன்ஸ் ஆகிற வாய்ப்புகளும் இருக்குது. பூச்சி இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக என்ன மருந்து கொடுத்தாலும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்க. அப்புறம் நம்மளுக்கு பூ தெளிவாக வராது, பூவே எடுக்காது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மருந்தில் தான் இருக்குது. அதே மாதிரி உரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம முப்பது நாளைக்கு ஒரு டைம் உரங்களை கொடுத்து தான் ஆகணும். மழை காலங்கள்லாம் நைட்ரஜன் கம்மியாக கொடுக்கலாம். அதே மாதிரி வெயில் காலங்களில் நல்லா தளவு எடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த சீசன் டைம்லலாம் பார்த்தோம்னா நல்லா தளவு எடுக்கும். ஓரளவுக்கு நம்ம உரம் அதிகமாக கொடுக்கலினாலுமே நல்லா தளவு எடுத்து நல்லா பூ எடுத்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம கொஞ்சம் உரங்களை கொ குறைச்சி கொடுக்கலாம்.
ஆனால் மழைக்காலங்களில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு ஜீரோ ஜீரோ ஐம்பது இது போன்ற உரங்களை கொடுக்கணும். அதுவும் பார்த்தோம்னா ஒரே டைமில் நிறையா கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இப்போ முப்பது நாளில் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோ கொடுக்குறீங்க அப்படின்னா அதை ரெண்டு டைமாக கூட பிரித்து பதினஞ்சு நாளைக்கு ரெண்டரை கிலோ இல்லை ரெண்டு கிலோ அந்த மாதிரி கொடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த யூடியூப்பை பார்த்து மருந்தடிக்கிறத தயவு செஞ்சு விட்டுருங்க. நான் இப்போது ரெண்டு வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு டைம் கூட அந்த யூடியூப்பில் சொல்கிற மருந்துகளை பயன்படுத்தி பூச்சிகள் கண்ட்ரோல் கண்ட்ரோல் ஆகவே இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். கடையில் நம்பிக்கையான கடையில் தொடர்ந்து மருந்துகளை வாங்கும்போது எடுத்த ரிசல்ட்டும் யூடியூப்பில் அந்த மருந்து அடிங்க இந்த மருந்து அடிங்க இவ்வளோ டோசேஜ் போட்டு அடிங்க அப்படின்னு சொல்ல வர்ற விஷயங்களையும் சரி, ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம கடையில் கரெக்டாக போய் நம்பகமான கடையில் வாங்குகிற மருந்துகள் மட்டும்தான் நல்ல நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. கரெக்டான நேரங்களில் உரங்களை கொடுத்து கரெக்டான மருந்துகளை அடித்தால் மட்டும்தான் நம்மளால் நல்ல ஈல்டு எடுக்க முடியும். நன்றி.